மார்க்கெட்லேயும் யாருக்கிட்டையுமே இல்லாத கலெக்ஷன் வந்து இந்த டைம் நம்ம வந்து கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்பென்சிவான மெட்டீரியல். பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கிராண்டான மெட்டீரியல்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது வந்து சாக்லேட் கோல்டு சொல்லுவாங்க. சாக்லேட் கோல்டுல யூவி மெட்டல் ரோல். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த லேயர்ஸ் எல்லாமே கண்ணாடி மாதிரி தெரியும் உங்களுக்கு. வந்து ரோல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மேட் ஃபினிஷிங்கில் ஒரு எக்ஸ்பென்சிவான, அதாவது ஒரு கிராண்டான ஒரு லுக் வேணும்னா இந்த மாதிரி யூவி கோல்டு ரோல்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற முடியும். மெட்டல் ரோல்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ நம்மகிட்ட மட்டும் தான் இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பிள் கோல்டு சொல்லுவாங்க. இந்த ஸ்டோன் மாதிரியே இருக்கும். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ். இது வந்து கோல்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ கிட்ட வெயிட் இருக்கும். அவ்வளோ வெயிட் இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி லேயர்ஸ் இருக்கும். இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கிளாஸியாக இந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கும். ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வாலோ இல்லை ஆஃபீஸோட என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி யூனிக்காக பண்ணணும் அப்படின்னா, ஒரு லக்ஸூரியா பண்ணணும்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர்ஸ் இருக்குது. காப்பர் கலர் இது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து மேட் ஃபினிஷிங் செக்குடு.